ஈரோடு மாவட்டம் கொடுமுடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வழக்கத்திற்கு மாறாக கடும் பனிமூட்டம் நிலவுவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது தொடர்பான முழு விவரங்களை செய்தியாளர் குணசேகரன் வழங்க கேட்கலாம் குணசேகரன் தொடர்பான முழு விவரம் நிச்சயமாக சீதோஷ நிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலநிலை மாறுபட்டால் அதிகாலையில் கடும் குளிரும் பகல் நேரத்தில் வெப்பமும் அதிகரித்து காணப்படுகின்றது குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு படனின் வாழ்த்தி வரக்கூடிய சூழ்நிலையில் இன்று அதிகாலை வழக்கத்திற்கு மாறாக குடுமுடி மற்றும் கடும் பனிமூட்டம் என்பது என்பது காலை ஏழு மணிக்கு பிறகாகவும் கூட அடர் கரும் புகை போன்று தூழ்ந்திருக்கூடிய பணி போட்டத்தால் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் இருந்த மக்களும் கடுமையான ஒரு பாதிப்பிற்கு ஆளாகினார்கள் குறிப்பாக ஈரோடு கரூர் சாலையில் இருக்கக்கூடிய இந்த வழித்தடத்தில் எதிரே வரக்கூடிய வாகனங்கள் தெரியாத அளவிற்கு கரும் புகை மூட்டமாக காட்சி அளிப்பதால் வாகனங்கள் முகப்பு இலக்கிலே ஒழுங்கப்பட்டவரை சென்றன இதனால் அதிகாலையில் தோட்டத்திற்கு வேலைக்கு செல்வோர் பள்ளி கல்லூரி அலுவலகங்களுக்கு செல்வோரும் ஒரு சிக சிரமத்திற்கே ஆளாகினர் விரிவான தகவல்களுக்கு நன்றி குணசேகரன் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ளைக்கான கிளிக் பண்ணுங்க